Salem குற்றவியல் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வெறுப்பு பேச்சு வழக்கில் அண்ணாமலைக்கு விரைவில் சம்மன் அனுப்பப்படும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றி கருத்து தெரிவிப்பதற்காக சமூக ஆர்வலர் இணைப்பில் இருக்கிறார் திரு பியூஷ் மனோஜ். வணக்கம் சார், உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
வணக்கம்மா. இல்லை, நாங்க தொடர்ந்து அண்ணாமலை வந்து வெறுப்பு பேச்சு வந்து தமிழகத்துல பேசிட்டே வராரு. இவங்க அவங்க கூட சண்டை போடணும், அவங்க இவங்க கிட்ட சண்டை போடணும் நோக்கத்திலேயே பண்றாரு. ஸோ பல பெட்டிஷன் நான் கொடுத்துருக்கேன் அவர் மேல. இது ரெண்டாவது கேஸ் இந்த நீதிமன்றத்துல ஜேஎம் கோர்ட்ல. ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணது வந்து கிறிஸ்டியன் மிஷினரி அமைப்பை வந்து ரொம்ப கொச்சையா பேசி தூண்டி விட்டாரு. அந்த கேஸ் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்ல நிக்குது. நம்ம ட்ரையல் கோர்ட்ல ஜெயிச்சோம், ஹை கோர்ட்ல ஜெயிச்சோம், இப்போ சுப்ரீம் கோர்ட்ல அது கேஸ் வந்து நின்றுட்டு இருக்கு. இந்த கேஸ் வந்து முத்துராமலிங்கம் தேவர் வந்து இப்படி பேசினாருன்னு சொன்னாரு. அது முழுக்க முழுக்க பொய். என்ன பேசினார் சொன்னார்னா, நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கை பத்தி பேசினா மதுரை மீனாட்சிக்கு பாலாபிஷேகம் இல்ல ரத்த அபிஷேகம் ஓடுன்னு சொன்னாரா அப்படின்னு சொன்னா அப்படி அண்ணாமலை. அது நிறைய ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி பார்த்தா அது ஒரு பெரிய பொய். அப்படி முத்துராமலிங்கம் தேவரையா அந்த மாதிரி எந்த ஒரு பேச்சும் பேசல. இந்த வெறுப்பு பேச்சை வந்து அவரே ஃபால்ஸ், ஒன்று ஃபால்ஸ் news, இன்னொரு ஹேட் ஸ்பீச். ஸோ இந்த ரெண்டு செக்ஷன்ஸ்ல அவர் என்னைக்கு இந்த பேச்சு இந்த வீடியோ வெளியாச்சோ, நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணேன் போலீஸ்ல, போலீஸ் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஜேஎம் ஃபோர் கோர்ட்ல, இந்த court of honourable judge Yuvaraj அவர்கிட்ட கொடுத்தேன், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல. அப்புறம் சாங்ஷன் வாங்க சொன்னார். ஏன்னா செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி த்ரீ பிக்கு சாங்ஷன் வேணும், ஸ்டேட் கவர்மெண்டோட சாங்ஷன் வேணும். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட சாங்ஷன் வாங்கிட்டு அஞ்சு மாசம் கழிச்சு வந்திருக்கு, லேட் தேன் எவர். வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இந்த சாங்ஷன் ஆர்டரை போய் கொடுத்தேன்னா இமீடியட்டா அடுத்த நடவடிக்கை வந்து சமன் அனுப்புவாரு. ஆல்ரெடி கேஸ் வந்து லிஸ்ட் ஆயிடுச்சு, எலக்ட்ரானிக் கோர்ட்ல லிஸ்டடா இருக்கு. ஸோ சாங்ஷன் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சாங்ஷன் நான் கோர்ட்ல கொடுத்த உடனே எனக்கு சமன் போயிடும் அண்ணாமலைக்கு. அப்புறம் கேஸ்ல வந்து அவர் நிக்கணும்.
பியூஷ் மனோஜ், உங்களுடைய முதற்கட்ட பார்வைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.